வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா EPFO pension திட்டம் ரூ. 7000 ப்ளஸ் டிஏ உறுதி, அதுக்கு என்னென்ன பயன் கிடைக்குது, யார் யாருக்கெல்லாங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. இது பார்ட் 1 வீடியோ. இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா, அதாவது பார்த்திங்கன்னா கடந்த 2014ஆம் ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் தொகையாக ரூ. 1000 வந்து கொடுத்துட்டு வந்தாங்க. கடந்த 11 ஆண்டுகளாக வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் தொகையில் எந்த ஒரு உயர்வுமே இல்லை. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசில் நிறைய கோரிக்கை விடுத்துட்டு இருந்தாங்க மக்கள் தரப்புலேருந்து, பென்ஷன் பயனாளிகள் தரப்புலேருந்து. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் தொகை உயர்த்திருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா பழைய பாலிசி 1000 ரூபாய், இப்போ புதுசாக வந்து 7000 ரூபாய் வரைக்கும் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து டிஏ அமௌண்ட் இதுக்கு முன்னாடி கொடுத்ததில்லை, இப்போ டிஏ அமௌண்ட்டும் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா டிஏ வந்து 2 வருடத்துக்கு ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா மாற்றம் செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதனால் எவ்வளோ பேர் பயன்படுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 60 லட்சம் பேருக்கு மேலே பயன்படுவதாக வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பென்ஷன் தொகை வந்து பார்த்திங்கன்னா ரூ. 1000லேருந்து ரூ. 7000ஆக மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இது வந்து பார்த்திங்கன்னா கடந்த 10 ஆண்டுகளாக வந்து எந்த ஒரு மாற்றமும் இல்லாதனால இப்போ வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது 60% பேர் இதனால் பயன்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து நிறைய பேர் ரிட்டையர் ஆனவங்க, ப்ரைவேட் செக்டரில் வேலை பண்ணி ரிட்டையர் ஆனவங்களுக்கும் பயன்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து இதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மெடிக்கல் இஷ்யூஸ் அந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் பயன்பெறும், இன்சூரன்ஸ் கவரேஜுக்கெலாம் வந்து இது பயன்பெறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மத்திய மற்றும் மாநில அரசுகள் ரெண்டுலேயுமே வேலை பணிபுரிஞ்சவங்க இதில் வந்து பயன்படுறாங்க, நிறைய பேர் பயன்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க மக்களே. மேலும் வந்து இதனால் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இவங்க வந்து சிபிஐயோட லிங்க் பண்ணி வச்சுருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீக்வன்ஸ்லி வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரிவிஷன் பண்ணிகிட்டே இருக்காங்க. 7000 ரூபாய் அதிகம் பண்ணியிருக்காங்க. இது வந்து யாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா காம்பன்சேஷன் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.